தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழரைக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இல்லை. ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு அஞ்சு நாள் மழை பெய்யுதுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் நடுவில் பிரேக் இருக்கும் அப்படி அப்படிங்கிற மாதிரி நேற்று வந்து முந்தைய வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழையானது தமிழ்நாட்டில் நேற்று பதிவாகலை. இருந்தாலும் நேற்று தாராபுரம் சரௌண்டிங் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நேற்று ஓரளவுக்கு மழை கிடைச்சிது. இந்த நேரத்தில் காற்றுடைய வேறுபாடானது படிப்படியாக இன்னிலிருந்து மாறப்போகுது. ஏன்னா க கேரளா ஒட்டி ஒரு காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் இருவேறு காற்று சுழற்சியும் நடுவில் தான் நம் தமிழ்நாடு இப்போ இருக்குங்கிறதுனால காற்றுடைய வேறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் மழை பெய்யக்கூடிய இடங்கள் இன்னிலேருந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வேறுபாடு அடையும். அதாவது மழை பெய்யாத இடங்களுக்கும் இன்னிலேருந்து மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ இந்த ஒரு வீடியோ பதிவில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை எதிர்பார்க்கலாம், எப்படி இன்றைக்கி வானிலை இருக்க போகுதுங்கிற ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் அல்லது அந்த நான்கு நாட்கள் எப்படி இருக்கலாம், வானிலை எப்படி இருக்க போகுது, வடகிழக்கு த பருவமழை என்றைக்கு தொடங்கலாம்ங்கிற ஒரு தகவலோட இன்றைக்கி நைட்டு ஒரு வீடியோ பதிவு இருக்கும். அதையும் மறக்காமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் கடந்த ஒரு ஒரு வாரமாகவே ஓரளவுக்கு மழை கிடச்சிட்ருக்கு. கடந்த செப்டம்பர் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது அக்டோபர் மாதம் ஓரளவுக்கு மழை கிடச்சிட்ருக்கு. அக்டோபர் தொடங்கி ஏழு நாளாகுது. ஏழு நாட்களில் ஒரு அஞ்சு நாளாவது ஓரளவுக்கு பரவலாக மழை கிடச்சிருக்கும். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான வானிலை நீடித்து வருகிறது. நம்ம திருச்சியாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், மழையே இல்லாமல் இருந்த மாவட்டங்கள்லாம் ஓரளவுக்கு மழை கிடச்சிருக்கு. அந்த இடங்கள்லாம் குளிர்ச்சியான வானிலை நீடித்து வருகிறது. இன்றைக்கி இந்த நேரத்தில் நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர் அந்த கடலோர பகுதிகளில் மழை கிடைக்காத இருந்த இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி மழை இருக்க போகுது. தென் மாவட்டங்கள்லேயும் இன்றைக்கி வந்து மழை இருக்க போகுது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களையும் இன்று வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழையும், நம்மளுடைய மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம் மாவட்டங்களையும் ஓரளவுக்கு மழையுடைய தாக்கம் இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காற்றுடைய வேறுபாடு வேறு மாதிரி இருக்கக்கூடும். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி மழை மேகங்கள் நகரக்கூடும். அதாவது மதுரையில் மழை மேகங்கள் உருவானால் திருச்சிக்கு மழை கொடுக்கக்கூடும். திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கக்கூடும். இப்போது சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம காரைக்குடியில் மழை மேகங்கள் உருவாகுதுன்னா அது அது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டைக்கு, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சரௌண்டிங்க்கு மழை கொடுக்கக்கூடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்றுடைய வேகம் வேறுபாடு அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு காற்றுடைய வேறுபாடு காரணமாக மழை பெய்யாத இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. கிழக்கு திசை காற்று காரணமாக அவ்வப்போது கடல் பகுதியிலிருந்தும் மழை மேகங்கள் உருவாக தொடங்கும் இனியிலிருந்து. அதாவது வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா கடல் பகுதியிலிருந்து மழை மேகங்கள் உருவாகுமோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது கடல் பகுதியிலிருந்து நீரிலிருந்து மழை மேகங்கள் படிப்படியாக உருவாக தொடங்கும். அதாவது நேற்று வந்து பிரேக் மூடில், அதாவது மோரோவர் நேற்று வந்து மழை இல்லாத இடங்கள், மழை இல்லாத நேர காலகட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளான நிலையில் இருக்குது. அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கனமழையும் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த மாவட்டங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. மதுரை மாவட்டத்திலையும் நம்ம வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. எஞ்சிய மாவட்டங்களான கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, காரைக்கால், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்று காரணமாக அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நம்மளுடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இன்னிலேருந்து நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெருசாக மழை இல்லை. அதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இன்னிலேருந்து வந்து பரவலாக நம்ம மழையானது எதிர்பார்க்கலாம். தினசரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு திசை காற்று காரணமாக மழை எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழையுடைய அந்த ஒரு தாக்கமானது இன்னிலிருந்து படிப்படியாக தமிழ்நாட்டில் தென்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது முழுவதுமாக பதிமூணாம் தேதியிலிருந்து தென்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் எண்டிங்கில் ஒரு சனி ஞாயிறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையுடைய மு முழு முழுமையான இயல்பான க எப்படி இருக்குமோ அது போல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சே சேலம் மாவட்டத்தில் ஒரு நல்ல மழை சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலையும் இந்த அரூர் சரௌண்டிங்கில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக கொங்கு மண்டலங்களில் கனமழையும், தென் மாவட்டங்களிலும் பரவலான மிதமான முதல் க சில இடங்களில் கனமழையும், கடலோர பகுதிகள், டெல்டா கடலோர பகுதிகள், டெல்டா உள் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் இன்றைக்கி வந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிழக்கு திசை காற்று காரணமாக மழை மேகங்கள் உருவானாலும் இந்த உள்பகுதிக்கு போகும்போது அந்த மழை மேகங்களுடைய ஸ்ட்ரென்த்தானது, அந்த ஒரு வலிமையானது அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் அந்த அந்த ஒரு இடங்கள்ல இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கக்கூடும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் பேஸ் பண்ண வானிலை, அதாவது இன்றைக்கான வானிலை மட்டும்தான். இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட வானிலை பதிவுகள் இருக்க போது, அதனால் மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல், பல தகவல்களுடன் இன்றைக்கி இரவு நம்ம அந்த வீடியோ பதிவு கொடுக்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவு நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கேள்வி அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் அனைத்துக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.